வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, பூச்சி விரட்டி அடித்தல், உலர்த்துதல், செங்கல் சூளை பணிகள், உப்பளப் பணிகள், பொதுப்பணிகள், சாலை பணிகள், தூர்வாரும் பணிகள் அனைத்திற்குமான வானிலை முன்னறிவிப்பு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே இருபத்தி ரெண்டு வியாழக்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை. முதல்ல அறுவடையை பார்ப்போம். அறுவடை விவசாயிகள் அச்சப்பட வேண்டாம். இருபத்தி மூன்றாம் தேதி ஒரு நாள் மட்டும் கொஞ்சம் மழை இருக்குது. அதாவது நெல் அறுவடை பல்வேறு மாவட்டங்களில் கடந்த இரண்டு மூன்று நாள் மழை, வட தமிழ்நாட்டில் வட உள் மாவட்ட பகுதிகளில் கொட்டி தீர்த்திருக்கிற மழை மிக கடுமையான அறுவடையை பாதிப்பாக ஏற்படுத்தியது. நிலக்கடலை அறுவடை கடுமையாக பாதித்திருக்கிறது. அதே போல் எள் அறுவடை, எள் மிகவும் சேதமடைந்திருக்கு. எள் அறுவடை மற்றும் உளுந்து மற்றும் பயறு வகைகள் எல்லாமே கொஞ்சம் அறுவடை பாதிப்படைந்திருக்கு. இதில் எள் பட்டறைக்குள்ளரே தண்ணி புகுந்துருச்சு. நெல் சாகுபடியே காற்று மழையின் காரணமாக அது ஒடிந்து விழுந்து வேற சேதப்படுத்தி இருக்கிறது. அறுவடை அறுவடை செய்ய முடியாத அளவிற்கு தரையிலே படுத்துவிட்ட நெல்லை அறுவடை செய்வதற்காக தண்ணீரை வடி வைத்து கொண்டிருக்கிறீர்கள் பல இடங்களில். இப்போது எள் வயல்லையும் அதுபோல் தான் தண்ணீரை வடி வைத்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த நிலையில் ஒரு நாள் மழை இருக்குங்க. இருபத்தி மூன்றாம் தேதி நாளை வெள்ளிக்கிழமை மதியம் மேற்கேயும் மாலை இரவு அனைத்து மாவட்டங்களிலையும் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய காற்றுடன் கூடிய மழையாக தான் இருக்கும் அந்த ஒரு நாள் மழை. வங்கக்கடலில் உருவாகிருக்கூடிய உருவாகக்கூடிய அடுத்த காற்று சுழற்சி பரந்த ஒரு சார் வளிமண்டல சுழற்சியாக உருவாகும் பொழுது அரபிக்கடல் காற்று, அதாவது தென்மேற்கு பருவக்காற்று தமிழ்நாடு ஊடாக பயணிக்கப் போகிறது. தென்மேற்கு பருவமழை இருபத்தி மூணாம் தேதி நாளை தொடங்க இருக்கிறது. இதனால் அதில் கூடிய ஈரப்பதமிக்க காற்று தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தில் நீடித்து கொண்டு கூடிய அந்த நீ வெப்ப நீராவியை குளிர்வித்து மழைப்பொழிவை ஏற்படுத்தப் போகிறது. ஆக நாளைக்கு ஒரு நாள் மழை இருக்கிறது. இதை கவனத்தில் கொண்டு அறுவடைக்கு திட்டமிட்டு கொள்ள வேணும். ஒரே ஒரு நாள் மட்டும் ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கி ஒதுக்கி தான். ஆனால் பெரும்பாலான இடங்களில் பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. சில இடங்களில் ஆங்காங்கே கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. ஒரு இடங்களில் மிக கனமழை பொழிவுக்கும் வாய்ப்பு தெரியுது. நாளைக்கு இருபத்தி மூணாம் தேதி வெள்ளிக்கிழமை ஒரு நாள் மட்டும்.
அது இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து தொடர்ந்து மேற்கு தொடர்ச்சி மலையில் மழை இருந்துகிட்டே இருக்கும். அது தென்மேற்கு பருவமழை. பெரும்பாலும் அறுவடை எல்லாமே இந்த சமவெளி பகுதிகளையும் வங்கக்கடலோரம் தான் இருக்குது. மேற்கு தொடர்ச்சி மலையில் இருந்தாலும் அது அந்த ப அது ஏற்ற பயிராக தான் இருக்கும். ஏன்னா மேற்கு தொடர்ச்சி மலையில் இந்த நாளில் மழை வரதான் செய்யும். ஆனாலும் கொஞ்சம் முன்கூட்டியே தொடங்கியிருக்கு. நீங்கள் அறுவடையை முடிக்கிறதுக்குள்ளேயே மழை தொடங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். அறுவடை அங்கும் இருந்தாலும் மழை இருபத்தி மூணாம் தேதியிலேருந்தே மழை தான். முன்கூட்டியே தொடங்கி ஒரு வாரம் கனமழை பெய்யும், பத்து நாட்களுக்கு கன மிக கனமழை பொழிவு தான். தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை முன்கூட்டியே தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை ஜூன் ஜூலையில் வலுத்த மழைப்பொழிவை கொடுக்க போகுதுன்னு சொல்லியிருக்கோம். இப்போ முன்கூட்டியே தொடங்கியிருக்கக்கூடிய மழை உங்களுடைய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி அறுவடைக்கு கொஞ்சம் பாதிப்பை கொடுத்துருக்கும். இன்றைக்கு ஒரு நாள் நீங்கள் அறுவடை விரைந்து முடிங்க மேற்கு தொடர்ச்சி மலையில் தான் இருந்தால். நாளையிலிருந்து மழைப்பொழிவு உறுதி உறுதி மேற்கு தொடர்ச்சி மலை. அடுத்தது உலர்த்துதல். உலர்த்தலாம், இன்றைக்கி நல்லா உலர்த்தலாங்க, நாளைக்கும் உலர்த்தலாம். மழை மேற்கிலிருந்து வரும் மதிய மாலை இரவில், அதை முதல்ல நினைவு செய்து நினைவில் கொண்டு உலர்த்தணும். அடுத்தபடியாக பூச்சி விரட்டி அடித்தல். இன்றைக்கி நல்லா பூச்சி விரட்டி அடிக்கலாம். இருபத்தி மூன்றாம் தேதி மதியத்துக்குள்ளார பூச்சி விரட்டி நான் அடித்து நாலு மணி நேரம், ஒரு ரெண்டு மணிக்குள்ளார நாலு மணி நேரம் ஆகிருக்கும்படி. அப்படின்னா எப்போது ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணிக்குள்ளாரே அடித்து முடிச்சிடணும் காலையிலிருந்து. அதற்கு பிறகெல்லாம் மழை வாய்ப்பு இருக்கிறது. நாளை இருபத்தி மூன்றாம் தேதி ஒரு நாள் பரவலான மழை இருக்குது அனைத்து மாவட்டங்களுக்கும் என்பதை நினைவில் கொண்டு பூச்சி விரட்டி அடிக்கணும். உலர்த்தல், பூச்சி விரட்டி அடித்தல், அறுவடை. மற்றும் இப்போது உப்பளப்பணி. உப்பளப்பணிக்கு இருபத்தி மூன்றாம் தேதி ஒரு நாள் மழை இருக்குது என்பதை நினைவில் கொள்ளணும். கண்டிப்பாக வேதாரண்யத்துக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும், மரக்காணத்துக்கும் கொடுக்கும், பழவேற்காடு கொடுக்கும், தூத்துக்குடிக்கும் கூட தெரியுது. ஆனால் தூத்துக்குடிக்கு பெய்தால் பாதிக்கும் மழையாக இருக்காது, கொஞ்சம் காய்ச்சலாக தான் இருக்கிறதுனால தூத்துக்குடிக்கும் மழை இருக்குது. ஆனால் கோடியக்கரை முனை வரைக்கும் பெய்கிற மழை வேதாரண்யம் உப்பள பகுதிகளுக்கு கொஞ்சம் மழைப்பொழிவை கொஞ்சம் கனமாக கொடுக்கும்போது தெரியுது. மரக்காணம் பகுதிக்கு கொஞ்சம் கனமாக கொடுக்கும்போது தெரிகிறது. ஆகவே பழவேற்காட்டுக்கும் பழவேற்காடு, மரக்காணம் மற்றும் வேதாரண்யம் உப்பள பகுதிகளுக்கு வரக்கூடிய இருபத்தி மூன்றாம் தேதி மழை சற்று அச்சுறுத்தலை கொடுக்கும். இருபத்தி நாலுலேருந்து அப்படியே விலகிடும். இருபத்தி நாலுலேருந்து எப்பயாவது தான் தூறல் சாரல் வரும், நினைக்கிற மழை வரும். அப்போ தெற்கு காற்று தான் வலுவாக இருக்கும், மேற்கு காற்றும் இருக்கும். ஆக மழைப்பொழிவு என்பது கொஞ்சம் அப்படியே குறைய தொடங்கிடும், நின்றுவிடும். அப்புறம் நின்று விடும்னு சொல்ல முடியாது, குறைய தொடங்கியிருக்கும், இல்லாமல் இருக்கும். திடீர் திடீர்னு அப்பப்போ மேற்கிலிருந்து அங்கங்கே இடி மழைப்பொழிவை, தூறல் மழை, சாரல் மழைப்பொழிவை கொடுக்கும். கேரளாவில் வலுவாக பெய்யும் பொழுது அங்கொன்றும் இங்கொன்றும் மழை கொடுக்கும். ஆக உப்பளப் பணிகளுக்கு ஒரு அச்சுறுத்தல் கொடுக்கும் மழை இருபத்தி மூணாம் தேதி நாளை இருக்கிறது கண்டிப்பாக. அடுத்தபடியாக பொதுப்பணிகள். இல்லை, பொதுப்பணிகள் கட்டிடப்பணிக்கு ஒரு பெரிய பாதிப்பு இருக்காது. காங்கிரீட் போடணும்னா நாளை மதியம் மழை இருக்குது என்பதை நினைவில் கொண்டு விரைந்து காங்கிரீட் போடணும். பில்லர் குழி தோன்றதும் அதே போல் தான். நாளை மதியம் மழை இருக்குது என்பதனால விரைந்து நீங்கள் அதை போட்டு முடிச்சிடணும். நாளை இருபத்தி மூணாம் தேதி மதியம் மாலை மழை இருக்குது. அடுத்தபடியாக சாலை பணிகள். சாலை பணிகளை பொறுத்த வரைக்கும் விரைந்து உங்களுடைய சாலை பணியை முடிக்கணும். இன்றைக்கு நாளை மதியத்துக்கு மேலே கண்டிப்பாக எல்லா மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே இருக்குது, டெல்டாவிலையும் இருக்குது, எல்லா மாவட்டங்களுக்கும் இருக்குது, சில இடங்களில் கனமழை இருக்குது. அது இருபத்தி மூன்றாம் தேதி மதியம் மாலை இரவில் முன்னிரவில் பெய்யக்கூடிய மழைப்பொழிவிற்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும், முன்னெச்சரிக்கை இருக்கணும். இருபத்தி மூணாம் தேதி ஒரு நாள் மட்டும். ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலையில் தொடர்ந்து மழை இருந்துகிட்டே இருக்கும், கனமாக இருக்கும். அப்போது சாரல் வந்து எட்டும் கணவாய் காற்று பகுதியில். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தூர்வாரும் பணி. கேரளாவில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைஞ்சு தீவிரமடைய போது தொடங்கின உடனே தீவிரம். இருபத்தி மூன்றாம் தேதி தொடங்கி உடனே தீவிரம், இருபத்தி நாலாம் தேதி நல்ல தீவிரம். இப்படியே தொடர்ந்து தீவிர மழைப்பொழிவை கேரளா கர்நாடகாவில் கொடுக்கும். இதனால் கேரளாவில் பெய்ய வயநாட்டில் கனமழை கொடுக்கும், கர்நாடகாவோட குடகுல கனமழை பொழிவு கொடுக்கும், ஹேம ஹேரங்கி ஹேமாவதியெல்லாம் கனமழை பொழிவு கொடுக்கும், மிக கனமழை பொழிவு கொடுக்கும். கே கர்நாடகா கடலோரம், கோவா கடலோரம் மற்றும் மகாராஷ்டிரா கடலோரம், கேரளா கடலோரத்துக்கெல்லாம் பாதிக்கும் மழைப்பொழிவு இருக்குது. கொட்டி தீர்க்கும் மழை, பாதிக்கும் மழைப்பொழிவு இருக்குது. அதை தாண்டி அணைகள் நீர்பிடிப்பு பகுதியில் பெய்யும் மழை காவிரி கர்நாடக அணைகளை நிரப்பும், மேட்டூர் அணையை நிரப்பும். மேட்டூர் அணை ஜூன் பன்னிரெண்டில் திறக்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். ஆனால் அதற்கு முன்பே மேட்டூர் அணை நிரம்புவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. முதல் வாரத்திலே மேட்டூர் அணை திறப்பதற்கு முழு சாத்தியக்கூறுகள் தெரிகிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக வரக்கூடிய நாட்களில் மழையோட தீவிரம் மேற்கு தொடர்ச்சி மலையில் படிப்படியாக அதிகரித்து வலுத்த பலத்த மழை, ரெட் அலர்ட்லாம் நீலகிரிக்கு வால்பாறை கொடுக்கும் வகையில், அதேபோல் ஒட்டுமொத்த கேரளா கர்நாடகா தினசரி ரெட் அலர்ட்டு தான். கோவா மகாராஷ்டிரா வரைக்கும் தினசரி ரெட் அலர்ட்டு தான். அந்த அளவிற்கு மழை இருக்குது. சாரல் மழை தமிழ்நாட்டில் கணவாய் பகுதிகளில் எட்டும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக அறுவடையை விரைந்து முடித்திருங்க. நாளைக்கு பிறகு நீங்கள் அறுவடை செய்யலாம். நடவு பணி, அடுத்தது விதைப்பு பணி. பொங்கல் கரும்பு விதைப்பு பணி செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஏற்கனவே பொங்கல் கரும்பு ஒரு முறை நடவு செய்த நடவு செய்தது கடந்த மழையால் முற்றிலுமாக பாதிப்பிச்சு போயிடுச்சு. பாவம் கஷ்டமாக இருக்குது பார்த்தேன். சுத்தமாக முளைப்பு திறனை இழந்து விட்டது குச்சியெல்லாம், பொங்கல் கரும்பு ஆலை கரும்பு எல்லாமே. இப்போது நாளை ஒரு நாள் மழை இருக்குது. நாளை ஒரு நாளை பார்த்துவிட்டு நாளை மறுதினம் இருபத்தி நாலாம் தேதியிலேருந்து மீண்டும் அடுத்த சுற்று நடவு பணி நீங்கள் தொடங்கலாம் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். வானிலிருந்து விவசாயம் செய்திருங்கள். நன்றி.